அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI TV நேயர்களே, நாம் சிலரிடம் கேட்போம், ஏன் தொழவில்லை, ஏன் ஓதவில்லை, ஏன் அமல்கள் செய்யவில்லை என்று நம்மில் பலரை கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லும் பதில் சூழ்நிலை, முடியவில்லை என்று சொல்வார்கள். சூழல் மீது பழி போடுவோர் நம்மிடையே அதிகமாக உள்ளனர். ஏன் தொழவில்லை, ஏன் ஹலால் ஹராம் பேணவில்லை, ஏன் முழுமையாக இஸ்லாத்தை பின்பற்றவில்லை, ஏன் முன்னேறவில்லை? இது போன்ற கேள்விகளுக்கு பலர் சூழலை குறை சொல்வார்கள். இவர்கள் சூழல் கைதிகள். சூழல் இவர்களை மாற்றிவிட்டது. நாம் தான் சூழலை மாற்ற வேண்டும். சூழல் நம்மை மாற்றிவிடக் கூடாது. கொடுங்கோலன் ஃபிர்அவுனுடைய மனைவியாக இருந்தும் அன்னை ஆசியா குர்ஆன் கூறும் மிக சிறந்த பெண்மணியாக திகழ்ந்தார். சூழல் அவரை மாற்றவில்லை. சகோ டேனியல் பிரிட்டனை சார்ந்தவர். இஸ்லாத்தை தழுவிய பிறகு போலீஸ் அதிகாரியாக பணிபுரிய தனது ஆவணங்களை சமர்ப்பித்தார். அப்போது அதிகாரிகளுக்கு அவர் வைத்த நிபந்தனைகள்: 1. வெள்ளிக்கிழமை தொழுகையை பள்ளிவாசலில் தொழ அனுமதிக்க வேண்டும். 2. 5 நேர தொழுகைகளையும் குறிப்பிட்ட நேரத்தில் தொழ அனுமதிக்க வேண்டும். 3. நான் ஒரு முஸ்லிம், எனவே அந்த அடையாளத்தை வெளிப்படுத்த தாடி வைக்க அனுமதிக்க வேண்டும். நிபந்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. பிரபலமான தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் இஸ்லாத்தை கற்பதாகவும் மக்களை அதன்பால் அழைப்பதாகவும் கூறினார். சூழல் மாறாது, நாம் தான் சூழல் நமக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ள வேண்டும்.